நம்மள welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம சொன்ன மாதிரியே சூப்பராக ஆறு ரெண்டு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம என்ன சொன்னோம், ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரணும், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வரணும். என்ன காரணம்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே இரநூத்தி இருபத்தி ஒன்பதுன்னு வந்துருச்சா, இதில் ரெண்டு ரெண்டாம் நம்பர் கிடச்சது. அடுத்து வந்து நமக்கு இருபத்தி ஒன்பதில் ஒரு ரெண்டாம் நம்பராக எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தா நம்ம என்ன சொன்னோம், ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் பண்ணணும், மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி மேட்ச் அழகாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஆறாம் நம்பரும் அதிகமாக வந்துருக்கு வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அதிகபட்சமாக ரெண்டு நம்பர் ரொம்ப அதிகமாக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுக்குள்ளேயே நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிடுச்சு. கொடுத்தது நாலு நம்பர் வந்தால் இப்படி வரணும், இந்த ரெண்டாம் நம்பர் வச்சு வரணும், இல்லைனா ஏழாம் நம்பர். ஏன்னா ரெண்டு நம்பரை சேர்ந்து கொடுக்குறது இல்லை நம்ம எப்பயுமே. இப்போ ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பர் சேர்ந்து வராதுங்கிறதுனால தான் நம்ம என்ன சொன்னால் இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா அதே மாதிரி தான் நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் வந்திருக்கு. ஏன்னா மிக மிஞ்சி நம்பர் ரெண்டாம் நம்பர் தானே. ஏன்னா இது ரெண்டு இது ஏழாம் நம்பர் ஒரு டைம் தான் கிடச்சிருக்கு, ரெண்டாம் நம்பர் ரெண்டு டைம் கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் தான் அதிகமாக இருக்கணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு திரும்ப கிடச்சது, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் சம்ருதியினோட குழுக்கள் இருக்குது. சம்ருதியினை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஏன் சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பராக இருந்துச்சு. அதனால் சி போர்டில் அஞ்சாம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துருந்தது. சரிங்களா? அது மாதிரி நாளைக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஆறு ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள், அதாவது ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் இதெல்லாம் வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி நமக்கு திரும்ப மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பருக்கு நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதா பாருங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரே வந்து நமக்கு ஜீரோ எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க இல்லையா, அது மாதிரி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் மேட்ச் ஆயிருந்தது. அதுவும் நமக்கு இங்கே பெனிஃபிட்டான வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் தேதி. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய எஸ்எம் உடைய பத்தொன்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ எம் எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா, அது போக வந்து நானூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு இந்த போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக நமக்கு வந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக நமக்கு இன்றைக்கி எஸ்எம் உடைய பதினாறா பத்தொம்போதாவது ட்ரா இருக்குது. எஸ்எம் உடைய நமக்கு பத்தொம்போதாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு என்னென்ன நம்பர் வருது, அதே மாதிரி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இன்றைக்கி காலியாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா அந்த அஞ்சாம் நம்பர் நமக்கு வந்து இருபத்தி ஆறு நாளாக இருந்துச்சு, அது நமக்கு வந்துருந்துச்சு. அது ஒரு நல்ல வின்னிங்காக இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
அதே மாதிரி நமக்கு இன்னும் கூட அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்றாம் நம்பரு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுதான் ஒன்றாம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் ஒரு ஆறு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு ஏற்கனவே வந்து இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி மூணாம் நம்பர் வந்து பத்து நாளாக பி போர்ட்லையும், அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங் இருக்குது. சரிங்களா? இது வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே இருக்குது. நாளைக்கு ரெண்டு போர்டில் ஏதாவது ஒரு போர்டாவது அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினேழு நாளாக பி போர்டில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே நமக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு போர்டு பெண்டிங்லேருந்து வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நமக்கு நிறைய வச்சுட்டாங்க. நமக்கு ரெண்டு ரெண்டு இதில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு நீங்கள் ஜீரோ முடிஞ்சிச்சு. இது நமக்கு அஞ்சாம் நம்பர்லாம் அந்தளவுக்கு எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்துனா ஆறாம் நம்பர் வந்து இருபத்தி ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாறு நாளாக பெண்டிங். சரிங்களா? இப்போ வந்து இதில் அதிகமான பெண்டிங் நம்பர் இருபத்தி ஒன்று பதினாறு, இந்த ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு ஒரு நாலு நாளாக பெண்டிங்காக, ஆமாம் இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு மூணு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் நிற்கிது. பாப்பா எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. அப்போ ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் பதினோரு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து இந்த பெரிய நம்பர் பூரா ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இப்போ ரீசெண்டாக நமக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னா ஒரு ஆறு நா ஒன்பது நாள் இன்னையோட சேர்த்துனா பத்து நாள் ஆச்சு. அதுவும் அதுவும் பெண்டிங் நம்பராக இருக்குது ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங். சி போர்டில் தான் இப்போ ரீசெண்டாக வந்துச்சு நமக்கு ஒன்று. அவ்வளோதான். இல்லை ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாளாக இருக்குது பி போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. எப்போனா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சரியா? இவ்வளோ தான் pending number. Almost pending number நிறைய இருக்குது. கண்டிப்பாக அதை மேட்ச் பண்ணி தான் நாளைக்கு ஆடுவாங்க. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு மூணாம் நம்பரை கொடுக்குறோம். மூணாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. மூணாம் நம்பர் தான் எனக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. நாளைக்கு கண்டிப்பாக மூணாம் நம்பர் வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கு வாய்ப்புக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டுக்கு மூணு ஆடுவாங்களான்னா கண்டிப்பாக இந்த மாதம் அப்படி தான் ஆடிக்கிறாங்க. நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். நம்ம சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டுக்கு மூணுங்கிறது நமக்கு ரொம்ப சூப்பராக ஆடிக்கிறாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ வந்து நமக்கு இந்த இடத்துல நமக்கு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு திரும்ப வந்தால் நமக்கு திரும்ப எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் அதிகமாகவே வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த கணக்கில் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிற நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு அஞ்சாம் நம்பர் யாராவது போர்டு கட்டுறதா கட்டுங்க. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் இல்லாமல் நாளைக்கு ஆட முடியாது.
எப்படி பார்த்தாலும் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு வச்சு விட்ருங்க. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் ஆல் போர்டு. அதே மாதிரி பி போர்டில் எட்டா ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா ஆறுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது நாளைக்கு கண்டிப்பாக ஆறுக்கு, ஏன்னா ஏற்கனவே இருக்குது ஆறுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? அதனால் நமக்கு ஆறுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் ஒன்பதுக்கு ஆறுங்கிற நம்பரும் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஆறுக்கு ஒன்பதுங்கிற நம்பரை நம்ம திரும்ப கொண்டு வரோம். நாளைக்கு அது கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா ரெண்டு ஆறு ஒன்பதுன்னு ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? ஏற்கனவே இருக்குது. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும், அதே மாதிரி தான் திரும்ப ரெண்டு ஆறு ஒன்பதுன்னு திரும்ப மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணக்கு. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அது மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு ஒன்பது ஆறுங்கிறது ஏற்கனவே இருக்குது. ரெண்டு ஒன்பது ஆறு ஏற்கனவே இருக்குது. அதே மெத்தடை திரும்ப ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா திரும்ப வந்து ஒன்பதாம் நம்பர் வச்சு மறுபடியும் நமக்கு ஆறாம் நம்பர் வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் எட்டாம் நம்பரும் கூட. ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து அந்த மாதிரி வந்துருச்சு. ஒரு நம்பர் தள்ளி எட்டாம் நம்பர் கூட வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் அசால்ட்டாக விட முடியாது. ரெண்டு நம்பருக்கான சான்ஸுங்கிறது இங்கே எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பி போர்டு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? அது உங்கள் கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு பி போர்டில் சி போர்டில் ஏழாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரியா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச சி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் ஏழாம் நம்பர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸா எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நான் தான் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ப்ளஸ் வந்து நமக்கு சி போர்டில் ஏழாம் நம்பர் மட்டும் தான் கிடைக்குமானா இல்லை, நாலாம் நம்பருக்கான சான்ஸ் அங்கே இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இந்த ரெண்டு நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நேற்று வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து அப்போ வந்து நமக்கு நாலாம் தேதி வந்து என்ன கொடுத்தாங்க, சி போர்டில் கொடுத்தாங்க ஒன்பதாம் நம்பரு. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நாளைக்கு வந்து என்ன கொடுப்பாங்க, அஞ்சாம் நம்பர் கொடுத்தா கொடுக்கலாம், இல்லை நாலாம் நம்பர் கொடுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுங்கிறது நமக்கு ஏற்கனவே ஒரு ஆட்டம் ஆடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே நமக்கு வந்து மூணாவது ரிசல்ட்டே வந்து நமக்கு டிஎல் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுன்னு ஒரு ஐம்பத்தி ஒன்றுன்னு ஆடிக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் ஆடினாங்கன்னா மறுபடியும் நமக்கு இந்த நம்பர் அழகாக மேட்ச் ஆகணும், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பர் எல்லாமே நமக்கு பேட்டர்னில் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதனால தான் நம்ம இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், நம்புகிறோம் இந்த மாதிரி வருதுன்னு. அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் பெஸ்ட்டு, அஞ்சாம் நம்பர் பெஸ்ட்டு, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடணும். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப மேட்ச் மேட்சிங்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதை தாண்டி ஏதாவது வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அந்த இந்த நம்பர் வரலாம் கண்டிப்பாக. இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அந்த ஒன்பதாம் நம்பர். சரியா? இதுக்குள்ளே வந்துடும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.